இந்திய பொருட்கள் மீதான இறக்குமதி வரியை இருபத்தி ஆறு சதவீதமாக உயர்த்தி பதிலுக்கு பதில் வரியை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விதித்து உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்காவின் அதிரடி அறிவிப்பால் இந்திய தொழில்துறை எதிர்கொள்ள இருக்கக்கூடிய சவால்கள் என்னென்ன, விரிவாக பார்க்கலாம் தொகுப்பில்.
April second, twenty twenty-five will forever be remembered as the day American industry was reborn, the day America's destiny was reclaimed.
கடந்த நூறு ஆண்டுகளில் இல்லாத அளவில் கடும் வர்த்தக வரிகளை அமெரிக்கா விதித்துள்ளது. உலக வர்த்தகத்தில் அமெரிக்காவின் வரி உயர்வு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா, சீனா, இலங்கை, பாகிஸ்தான், வங்கதேசம், பிரிட்டன், ஐரோப்பிய நாடுகள் என நீண்டு கொண்டே போகிறது அமெரிக்காவின் வரி உயர்வு படலம்.
India, very, very tough, very, very tough. Prime Minister just left. And he's a great friend of mine, but I said, you're a friend of mine, but you're not uh, be treating us right. They charge us fifty-two percent.
அமெரிக்காவின் திடீர் வரி உயர்வால் இந்திய தொழில்துறை கடும் பின்னடைவை எதிர்கொள்ளும் அபாயம் நிலவுவதாக கருதப்பட்ட நிலையில் அதற்கு மாற்றாக நிபுணர்களின் கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. இந்தியாவில் குறைவான பாதிப்புகளே இருக்கும் என பெரும்பாலான பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். ஏனென்றால் சீனா, ஜப்பான், வியட்நாம், இலங்கை போன்று ஏற்றுமதியை சார்ந்து இந்தியா இல்லை என்பது நிபுணர்களின் கருத்தாக உள்ளது. அமெரிக்காவின் திடீர் வரி உயர்வால் இந்திய ஜவுளித்துறைக்கு சாதகமான சூழல் நிலவுவதாக திருப்பூர் ஏற்றுமதி மற்றும் உற்பத்தியாளர்கள் சங்க தலைவர் முத்துரத்தினம் தெரிவித்துள்ளார்.
இப்போ திருப்பூரை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ஆர்டர்ஸ் வந்து நிறைய இங்க வர மாதிரி ஒரு சூழல் இருக்கு. இப்போ நீ மற்ற போட்டி நாடை கம்பேர் பண்ணும்போது இந்த இருபத்தாறு சதவீதங்கிறது நம்மளுக்கு குறைவா இருக்குங்க.
அதேபோல் அமெரிக்காவின் வரி விதிப்பை பயன்படுத்தி கொண்டு மேக் இன் இந்தியா, ஆத்ம நிர்பார் திட்டங்களின் கொள்கையை வலுப்படுத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பட்டய கணக்காளர் சுந்தர்ராமன் வலியுறுத்தியுள்ளார்.
இது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்ம பார்த்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து பவுன்ஸ் பேக் உடனே பண்ணி சில சேஞ்சஸ் இன் ஸ்ட்ராட்டஜிக் பாலிசியில் கொண்டு வந்து நம்ம இது வந்து ஆல்ரெடி ப்ரொமோட் பண்ணக்கூடிய மேக் இன் இந்தியா, ஆத்ம நிர்பர் பாரத் அந்த பாலிசியை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணி நம்ம ஸ்ட்ரென்தன் அடையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
பின்னலாடை துறையில் சீனாவின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த அமெரிக்காவின் வரி உயர்வு உதவியாக இருக்கும் என இந்திய ஜவுளி கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் பிரபு தாமோதரன் கூறுகிறார்.
மற்ற நாடுகளுக்கு இந்தியாவை விட அதிகமாக வரிகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. சைனாவுக்கு வந்து முப்பத்தி நான்கு சதவீதம், முப்பத்தி நாலு பிளஸ் டுவெண்ட்டின்னு சொல்றாங்க. முதல்லயே விதி விதித்த டாரிஃபோட ஐம்பத்தி நாலு பர்சன்ட். அப்போ இந்த ரிலேட்டிவ் டேர்ம்ஸ்ல பார்க்கும்போது இந்தியாவிற்கு இது சாதகமாகத்தான் இருக்கிறது.
அமெரிக்காவின் வரி விதிப்பால் உருவாகும் பணவீக்கத்தால் அந்நாட்டு மக்களை பெரிய அளவில் பாதிக்கப்பட உள்ளதாக தணிக்கையாளர் கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார்.
அங்க இருக்கக்கூடிய நுகர்வோர் அமெரிக்கன்ஸ் அவங்களுக்கு வந்து மிடில் கிளாஸ், லோயர் மிடில் கிளாஸ்க்கு பொருட்களுடைய விலை அதிகமாயிரும். இதனால் என்ன ஆகும்னா நம்மளுக்கு வந்து இன்ஃப்ளேஷன் முதலே ஏற்கனவே இந்த கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கடந்த நாற்பது ஆண்டு இல்லாத அளவு இன்ஃப்ளேஷன் ஆயிருக்கு அமெரிக்காவில். இப்போ இந்த மாதிரி ஒரு தாக்கம் வந்து அமெரிக்காவுக்கு இது உகந்ததல்ல.
பெரும்பாலான பொருளாதார வல்லுநர்களின் கருத்துக்கள் இந்திய தொழில்துறைக்கு ஆதரவாக உள்ள நிலையில் வரி உயர்வு குறித்து அமெரிக்காவுடன் உலக நாடுகள் பேச்சுவார்த்தை நடத்தும் என்பதால் விரைவில் பெரிய அளவில் மாற்றம் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.